எல்லாருக்கும் வணக்கம் உங்களுடைய தளபதி அன்பா சொல்ற மாதிரி நண்பா நம்பி அப்படின்னு பாரு அந்த மாதிரி உங்களை மாதிரி நானும் அவருக்கு ஒரு நண்பர் அதாவது நைன்டி த்ரீ அவருக்கு அப்போ எயிட்டீன் இயர்ஸ் அப்ப அவர் ஸ்டேட் பேங்க் காலனியில் தளபதியுடைய நைன்டீன்த் பர்த்டே கொண்டாடுறோம் ஏன்னா எயிட்டீன்த் பர்த்டேக்கு அப்புறம் தான் எனக்கு அவர் தெரியும் நாங்கள் காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும் அப்போ நானும் நடிகர் சஞ்சீவ் சீரியலில் நடிக்கிறார்ல சஞ்சீவ் அவங்க நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் கேக் வெட்டா வெட்டி கொண்டாடுறோம் அவரோட பர்த்டே அப்போ நானும் சஞ்சீவ்னு சொல்கிறோம் மாப்பி உன்னுடைய இந்த பர்த்டே இது வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது பல லட்சம் பேரோட உன்னோட ரசிகர்களோட கொண்டாடணும் அப்பதான் ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சிருக்கிறாரு இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா முப்பது வருஷம் கழிச்சு அவர் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறாரு பட் லட்சக்கணக்கார பேர் அவரோட ரசிகர்கள் நீங்க அவருடைய பிறந்த நாள கொண்டாடி எவ்வளவு பெரிய விஷயங்க என்ன பெரிய ஒரு சாதனை ஏன்னா அன்னைக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த பத்துக்கு பத்து ரூம்ல நாங்க மூணு பேர் தான் இருந்தோம் மாத்தி மாத்தி கேக்க வெட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி நாங்க கொண்டாடி இருக்கோம் சோ இது எதுக்கு சொல்ல வர அப்படின்னா அவர் சவுந்தர் சொன்னார் சவுந்தரராஜன் சொன்னாரு அவர் வந்து எக்ஸ்பிரசிவ் கிடையாது விஜய் வந்து ரொம்ப சக்தி அப்படின்னா அது உண்மைதான் பட் ஆனா என்ன அப்படின்னா அவரை நான் பார்த்த நாள்ல இருந்து எல்லாத்தையுமே சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்க என்ன அப்படின்னா ஒரு ஹீரோவாக அவர் எப்படி ஆவார் பேசவே மாட்டேங்கா அப்படின்னு அவங்க அப்பாவும் அம்மாவும் சொல்லுவாங்க ரொம்ப அமைதியாகவே இருக்காரு யார்கிட்டயும் வந்து இன்ட்ராக்டே பண்ண மாட்டார் பட் என்ன பேசுவார் எப்படி இருப்பாரு எவ்வளோ ஜாலியாக இருப்பார் அவருக்குள்ளே என்ன ஹியூமர் இருக்கு அவருக்குள்ளே என்ன ரசிகர் ஒரு கலைஞர் இருக்கிறான் அப்படின்றது நண்பரான எனக்கு நல்லாவே தெரியும் அதை மாதிரி தான் மற்ற எங்கள் காலேஜில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு எங்கள் கூட படித்த பொண்ணுங்க எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே அவர் டைலாக்லாம் பேசி நல்லா நடிப்பாரா ஹீரோவா ஆயிட்டாரு அதுக்கப்புறம் அவரு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி அதெல்லாம் அவருக்கு நடந்திருக்கு அவரோட உழைப்புக்கு அவர் பண்ண சர்ப்ரைஸுக்கு அவரோட நல்ல மனசுக்கு நம்பர் ஒன் ஆயிட்டாரு நம்பர் ஒன் இன்னைக்கு நம்பர் ஒன் நம்பர் சொன்னாரு இருநூறு கோடி அப்படின்னு அபிஷியலா எனக்கு தெரியும் அடுத்த படத்துக்கு இருநூத்தி கோடி தளபதி சம்பளம் இன்னைக்கு சவுத்துலயே அந்த அளவுக்கு சம்பளம் இந்தியாவே சொல்றேன் இந்த சம்பளத்தை விட்டுட்டு உங்களுக்காக நல்லது செய்யணும் ஒரு தலைவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள் அப்படின்னு சொல்றதுல எவ்வளவு ஒரு நண்பனா எனக்கு இருக்கிற பெருமையோட நீங்க தான் அதிகமா பெருமைப்படும் என்ன அப்படின்னா விஜய் வந்து ஒரு நல்ல மகன் நல்ல நண்பன் நல்ல கணவன் நல்ல தகப்பன் நல்ல தலைவன் நான் எப்பவுமே கேப்பேன் எப்பமா எம்ஜிஆர்மா ஆக போறேன் அப்படின்னு இதுக்கப்புறம் நான் எப்படி கலராயி எம்ஜிஆர் மாடி அப்படின்னு நான் கலர் சொல்லலை தலைவராக எப்ப ஆக போறேன் நடிகனாயாச்சு ஆயாச்சு ஆயாச்சு நம்பர் சூப்பர் ஸ்டார் ஆயாச்சு அடுத்து என்ன தலைவனாக நல்ல ஞாபகம் இருக்கு பாலமுருகன் சொல்லிட்டு இருந்தேன் போன வருஷம் ஜூலை ஒன்னாம் தேதி ஆவடியில் இதே மாதிரி தளபதியுடைய பிறந்தநாள் நலத்திட்டங்களோட அதுக்கு நான் வந்திருந்தேன் வந்திருந்தாங்க இதை சிறப்பாக வந்து இல்லை கொண்டாடணும் அப்போ குசியானந்த ஒரு பத்து நிமிஷம் தனியா பேசணும்னு கார்ல உட்காந்து பேசிட்டு இருந்தோம் அண்ணே ஒரு மக்கள் இயக்கம் இயக்கம் இயக்கமா இருக்கிறது எப்போ கட்சியா மாற போதுன்னு அந்த நல்ல நாளுக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எப்படி பிரான்சு ரசிகர்கள் தொண்டர்கள் இவங்க எல்லாம் எப்படி வந்து ஆவலா இருக்காங்களோ அதெல்லாம் எப்போ வந்து இல்லை ஏன்னா அவர் நம்ம கிட்ட எல்லாம் வெளிப்படையா சொல்ல மாட்டார் திடீர்னு சர்ப்ரைஸ் அவர் தளபதி ஸோ அதெல்லாம் எப்போ இது வந்து அந்த நல்ல செய்தியை சொல்ல போறீங்க நானும் வெயிட்டிங்ல அண்ணே கூடிய சீக்கிரம் அது நடக்கும் நான் போன வருஷமே எக்ஸ்பெக்ட் பண்ணேன் பட் ஆனா உங்களுடைய தலைவர் தளபதி அழகா பிப்ரவரி மாசம் இந்த பிப்ரவரி மாதம் அது அனௌன்ஸ் பண்ணிட்டேன் ஸோ இனிமே நோ மோர் மக்கள் இயக்கம் கிடையாது இனிமே அது வந்து தமிழக வெற்றி கழகம் இந்த கழகத்துல நானும் ஒரு அங்கம் நம்மளுடைய கடமை நம்மளுடைய பொறுப்பு எல்லாருமே இன்னும் கூட கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் நம்மளுக்கு இன்னும் கூட கொஞ்சம் வந்து மெச்சூரிட்டி இருக்கணும் ஒரு நல்ல தலைவனுக்கு பக்க பலமா அட்லீஸ்ட் நம்ம பாலமுருகன் அண்ணன் அளவுக்கு அதுக்கப்புறம் புசியானந்த அண்ணன் அளவுக்கு செய்யலன்னா கூட நம்மளால முடிஞ்ச விஷயங்களை செய்வோம் இன்னைக்கு இது வந்து ஒரு நான் ஆசைப்படுறேன் என்ன அப்படின்னா ரொம்ப பொறுப்போட இருக்கும் இப்போ தளபதியோட நண்பன் அப்படின்னு எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கு எங்கே போனாலும் எனக்கு அந்த ஒரு ஒரு ஃபேஸ் தான் இருக்குது ஓகே ஒரு நடிகை ஒரு டைரக்டர் அதெல்லாம் ஓகே என்னோட ஐடென்டிட்டி என்ன அப்படின்னா செவன்டி பர்சன்ட் தளபதி ஃப்ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு ஆகி போச்சு இப்போ எல்லா சேனல்ஸ்லேயும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல இந்த நாளை ஒட்டி தளபதியுடைய ஸ்பெஷல் இது ஏன்னா ஐம்பதாவது பிறந்த நாங்கள் ஸோ ஒரு மனுஷன் ஐம்பதாவது வயசுல எவ்வளவு சாதிச்சிருக்காங்க எவ்வளவு பெருமையா இன்னைக்கு இந்த மேடையில இங்க நிக்கிறது வந்து இல்ல ஒட்டுமொத்த பெருமையும் வந்து இல்ல ஆக்சுவலா என்னன்னா அவரை இவ்வளவு பெரிய ஆளாக்குறது வந்து இல்ல ரசிகர்கள் நீங்க தாங்க உங்களுக்கு அவரு நானு எல்லாருமே அவரை சேர்ந்த எல்லாருமே அவர் குடும்பம் எல்லாருமே அவருடைய நட்பு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் நீங்க நல்லா இருக்கணும் நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா தளபதி என்ன வேணா செய்வார் அதுக்குதான் இப்ப அவர் வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு பல விஷயங்கள் என்னன்னா அண்ணன் சொன்னேன் அவரு இந்த கள்ளக்குறிச்சி அந்த சோகமான இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சம்பவத்துக்கு அப்புறம் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு எதுவும் செலிபிரேஷன் அது இதெல்லாம் வேணாம் அப்படின்னு இல்லைன்னா நம்ம ரொம்ப ஆடம்பரம் இல்லாம ரொம்ப அமைதியா நமக்கு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிருக்க சோ அதே மாதிரி இன்னைக்கு வந்துல பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் இல்லாம உங்க அன்பு மட்டும்தான் தெரியுதுங்க இது தெரியுமா சந்தோஷப்போடு அவருக்கு ரொம்ப பிடிச்சது சிம்பிளிசிட்டி ஏன் அப்படின்னா ஏன் சொல்றேன் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு படம் நான் நடிச்சேன் நடித்ததுக்கப்புறம் அப்புறம் எனக்கே வந்து ஒரு என்ன அறியாமல் ஒரு திமிழ் நடிகை நகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பந்தா என்ன அறியாமல் வருது அதை கண்ட்ரோல் பண்ணுறேன் நான் நினைக்கிறேன் இப்போ நான் கேட்கறேன் உனக்கு பந்தா பண்ண தெரியாதா பாப்பு ஆடம்பரமா இருக்க தெரியாதா

அவரை சம்பாதிச்சு வச்சிருக்க இந்த பேரை அழகாக நம்ம நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சு அவரை மேலும் மேலும் வந்து புகழை செஞ்சிருக்கோம் இதுதான் இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ